வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. எல்லாமே மாயை அப்படின்னா நாம் ஏன் வாழணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலகம், நீங்கள், நான், வாழ்க்கை துணை, வீடு, பணம் எல்லாமே மாயை என்றால் இந்த புரிதலில் ஒரு தெளிவு வேண்டும். நீங்களும் நானும் உலகமும் மாயை. இங்கே மாயை என்றால் பொய் என கருதிவிடக்கூடாது. மாயைக்கு எதிர்ச்சொல் உண்மைதான், உண்மை. ஆனால் மாயை என்பது பொய் அல்ல. சூரியன் கிழக்கே உதிக்கிறான் என சிறு வயதில் படித்திருக்கிறோம். கண்ணால் கூட சூரியன் உதிப்பதை பார்த்திருக்கிறோம். இது மாயை என்பதின் அர்த்தம் சூரியன் உதிப்பது பொய் அல்ல. ஆனால் பூமி சூரியனை சுற்றி வருவதினால் பூமியில் வாழ்கின்ற நமக்கு சூரியன் கிழக்கே உதிப்பது போல தோன்றுகிறது என்பதுதான் உண்மையான உண்மை. நாம் கண்ணால் பார்த்தது புரிதலுக்காக பொய்யான உண்மை என வைத்துக்கொள்வோம். இந்த உலகியல் வாழ்க்கையில் ஒரு கூட்டம் பணம்தான் முக்கியம் என உழைத்து கொண்டே இருக்கிறது. ஒரு கூட்டம் பாசத்தை தேடுகிறது. பலர் ஒரு கூட்டத்தை அடிமைப்படுத்த நினைக்கிறது. ஒரு கூட்டம் நாம் அடிமையாகவே வாழ படைக்கப்பட்டிருக்கிறோம் என நினைத்து கொண்டிருக்கிறது. வெளிநாடு போய் வாழ்பவர்கள் நாங்கள் இங்கே எவ்வளவு கஷ்டப்படுறோன்னு தெரியுமா என்ற நினைப்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம் சுற்றி இருப்பவர்களை ஏதோ ஒரு குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. பெரும்பாலானவர்கள் அவரவர்கள் நியாயத்தை மட்டுமே விடாப்பிடியாக பிடிச்சிட்டு முட்டு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவையெல்லாம் பொய்யான உண்மைகள், மாயை. உண்மையான உண்மை என்ன என்றால் அனைவருமே இறைநிலையின் மறு உருவங்களே. எப்படி வளையல், நெக்லஸ், மூக்குத்தி, மோதிரம் பார்க்க வெவ்வேறு பொருளாக இருந்தாலும் அனைத்தும் தங்கம் என்பதைப் போல எல்லாம் இறைநிலைதான் என்ற உண்மையை உணர்ந்து வாழ்வதற்காகவே இறைநிலை நமக்கு இந்த பிறப்பை கொடுத்திருக்கிறது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவன் அடி சேராதார். எல்லாம் இறைநிலையே என்ற உணர்வு இறைவன் அடியில் சேராமல் நாம் வாழும் பொழுது மனிதன் வாழ்க்கையில் துன்பம் மேல் துன்பத்தை அனுபவித்து பிறவியை நீட்டிக்கொண்டே இருக்கிறான் என்கிறார் வள்ளுவர். அதிலிருந்து விடுபட்டால், அதாவது மாயை என்ற பார்வைக்கு பதிலாக எல்லாம் இறைநிலைதான் என்ற உண்மையை உணர்ந்து நாம் உலகத்தை பார்க்கும் பொழுது எந்த ஒரு உயிருக்கும் துன்பம் கொடுக்காமல் துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் இயன்ற அளவு உதவி செய்யும் ஒரு தெய்வீக தன்மை நமக்குள் பிரகாசிக்க ஆரம்பித்துவிடும். அதுவே விடுதலை. இன்ப துன்பத்திலிருந்து விடுதலை பெற்று ஜீவன முக்தர்களாக, அதாவது நாம் நினைப்பது நடக்கும், நடப்பதை நினைப்போம் என்ற வகையில் ஒரு ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வதற்காகவே நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ முடியும் என்ற தகுதி நமக்கு இருப்பதால் தான் இறைநிலையே நம்பிக்கையுடன் நம்மை பூமிக்கு அனுப்பியிருக்கிறது. ஆகவே வாழ்வின் நோக்கம் உணர்ந்து வாழும் பொழுது ஆனந்தமான வாழ்வு நமக்கு கிடைத்து விடுகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.